Pride and Prejudice by Jane Austen. அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது. மிஸ்டர் பெனட் வீடு திரும்பி இரண்டு நாட்களான பிறகு ஜேனும் எலிசபெத்தும் வீட்டிற்கு பின்னாலுள்ள தோட்டத்தில் நடந்து கொண்டிருந்த பொழுது வீட்டை பராமரிக்கும் பெண்மணி தங்களை நோக்கி வருவதை கண்டனர். தங்களது தாயார் அழைப்பதாக கூறுவாள் என எதிர்பார்த்தனர். ஆனால் அவள் அவர்களிடம் வந்து, உங்களை தொந்தரவு செய்வதற்கு மன்னிக்கவும், உங்களுக்கு ஊரிலிருந்து ஏதாவது நல்ல செய்தி வந்திருக்கும் என நினைத்தேன். அதனால் உங்களிடம் அதை பற்றி விசாரிக்க உரிமை எடுத்துக்கொண்டு வந்துள்ளேன் என்றாள். நீ என்ன சொல்கிறாய் ஹில்? எங்களுக்கு ஒரு செய்தியும் கிடைக்கவில்லையே. எனதருமை மேடம் என்று திகைத்தவாறு சொன்ன மிஸ்ஸஸ் ஹில், மிஸ்டர் கார்டினிடமிருந்து எஜமானுக்கு ஒரு கடிதம் வந்துள்ளது என்பது உங்களுக்கு தெரியாதா என்ன? கடிதம் எடுத்து வந்தவர் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன் இங்கிருந்தார். அவரிடம் ஒரு கடிதம் இருந்தது. பேச்சில் நேரத்தை வீணாக்காமல் மிகுந்த ஆவலுடன் இரு பெண்களும் ஓடினர். பாதை வழியாக உணவு அறைக்கு ஓடி அங்கிருந்து நூலகத்துக்கு சென்றனர். அங்கு அவர்களது தந்தை இல்லை என்பதால் தாயாருடன் மாடியில் இருப்பார் என நினைத்து மாடிக்கு செல்லும் பொழுது வழியில் சமையல்காரரை சந்தித்தனர். அவர் கூறியது, நீங்கள் எனது எஜமானரை தேடுகிறீர்கள் என்றால் அம்மா, அவர் அந்த புதரை நோக்கி நடந்து கொண்டிருக்கிறார் என்றான். இதை கேட்டவுடன் உடனே அவர்கள் அந்த அறையை விட்டு மீண்டும் கடந்து புல்வெளியை தாண்டி தந்தையை நோக்கி ஓடினர். புல்வெளியின் ஒரு பக்கத்தில் அமைந்திருந்த சிறிய காட்டை நோக்கி வேண்டுமென்றே அவர் நடந்து சென்று கொண்டிருந்தார். எலிசபெத்தை போல் எளிதாகவும் ஓடியும் பழக்கமில்லாத ஜேன் மெதுவாக பின்னால் வந்து கொண்டிருந்தாள். அதற்குள் அவளது சகோதரி மூச்சு வாங்க தகப்பனாரிடம் வந்து ஆவலுடன், ஹோ அப்பா, என்ன செய்தி, என்ன செய்தி, மாமா என்ன எழுதியிருக்கிறார் என்று கேட்டாள். ஆம், அவரிடமிருந்து ஒரு கடிதம் வந்திருக்கிறது. சரி, என்ன தகவல் எழுதியிருக்கிறார்? நல்ல செய்தியா கெட்ட செய்தியா? என்ன நல்ல செய்தி எதிர்பார்க்க முடியும் என்று கூறி அவர் தன்னுடைய சட்டைப்பையிலிருந்து கடிதத்தை எடுத்தவாறு, ஒருவேளை நீங்க படிக்க வேண்டும் என்று ஆசைப்படுவீர்கள் என்றார். எலிசபெத் பொறுமையின்றி அவரது கையிலிருந்து கடிதத்தை பறித்தாள். ஜேன் இப்பொழுது அங்கு வந்து சேர்ந்தாள். உறக்கப்படி, அதில் என்ன எழுதியிருக்கிறது என்று எனக்கு புரியவே இல்லை என்றார் மிஸ்டர் பெனட்.
கிரேஸ் சர்ச் தெரு, திங்கள், ஆகஸ்ட் ரெண்டு. எனது அருமை சகோதரனே, ஒரு வழியாக உங்களுக்கு எனது மருமகளை பற்றி ஏதேனும் தகவல் கொடுக்க முடிகிறது. மொத்தத்தில் உங்களுக்கு திருப்தி அளிக்கும் என நம்புகிறேன். நீங்கள் சனிக்கிழமையன்று கிளம்பிச் சென்ற உடனேயே அதிர்ஷ்டவசமாக அவர்கள் லண்டனில் எந்த பகுதியில் இருக்கிறார்கள் என கண்டுபிடிக்க முடிந்தது. விவரங்கள் நேரில் வந்து சொல்கிறேன். அவர்களை கண்டுபிடித்தாயிற்று. நான் அவர்கள் இருவரையும் சந்தித்தேன் என்பது வரை தெரிந்தால் போதும் என்று நினைக்கிறேன். நான் நினைத்தது போலவே அவர்களுக்கு திருமணமாகிவிட்டது என்றாள் ஜேன். எலிசபெத் மேலும் படித்தாள். நான் இருவரையும் சந்தித்தேன். அவர்களுக்கு திருமணம் ஆகவில்லை. திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணமும் இல்லை என தெரிகிறது. அவர்களுக்கு நான் என்னவெல்லாம் செய்வேன் என உங்கள் சார்பில் ஒத்துக்கொண்டேனோ அதை நீங்கள் செயல்படுத்தினால் விரைவில் அவர்களுக்கு திருமணம் நடக்கும். உங்க பக்கத்திலிருந்து செய்ய வேண்டியது உங்கள் இருவருடைய காலத்துக்கு பிறகு உங்களுடைய ஐயாயிரம் பவுண்டிலிருந்து அவளது பங்கை கொடுத்து விடுவது என உறுதியளிப்பதுதான். மேலும் நீங்கள் உயிருடன் இருக்கும் பொழுது வருடத்திற்கு நூறு பவுண்ட் தருவதாக ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் கருத்தில் எடுத்துக்கொண்டு இந்த நிபந்தனைகளை ஒத்துக்கொள்வதில் எனக்கு எந்தவித தயக்கமும் இருக்கவில்லை. நான் உங்களிடமிருந்து இந்த உரிமையை எடுத்துக்கொண்டேன். உங்களிடமிருந்து பதில் வருவதை தாமதப்படுத்த வேண்டாம் என்பதற்காக இக்கடிதத்தை தந்தி மூலம் அனுப்பியிருக்கிறேன். இந்த விவரங்களிலிருந்து மிஸ்டர் விக்காமின் நிலைமை பொதுவாக எல்லோரும் நினைப்பது போல அவ்வளவு மோசமாக இல்லை என நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இந்த விஷயத்தில் எல்லோரும் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். எல்லா கடன்களையும் அடைத்த பிறகும் எனது மருமகளுடன் குடும்பம் நடத்த அவளுடையதைத் தவிர அவனிடம் சிறிதளவு பணம் இருக்கும் என்று தெரிவிப்பதில் சந்தோஷம் அடைகிறேன். உங்களுக்கு இதற்கு சம்மதம் எனில் உங்கள் சார்பாக நான் செயல்பட எனக்கு அனுமதி அளிக்க வேண்டுகிறேன். நான் உடனடியாக இந்த கணக்கை சரியான முறையில் நிறைவேற்றி ஹெகேஸ்டனிலிருக்கும் கட்டளையிடுகிறேன். நீங்கள் இங்கு வரவேண்டிய அவசியம் இருக்காது. அமைதியாக லாங்பர்னில் இருக்கலாம். என்னுடைய சிரத்தையிலையும் அக்கறையிலையும் நம்பிக்கை வையுங்கள். உடனடியாக பதில் எழுதவும். தெளிவாக எழுதுவதில் கவனமாக இருக்கவும். இந்த இல்லத்திலிருந்து அவளுக்கு திருமணமாவது நல்லது என நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். நீங்களும் இதற்கு ஒத்துக்கொள்வீர்கள் என நம்புகிறோம். அவள் இன்று இங்கு வருகிறாள். மேலும் ஏதேனும் செய்தி இருந்தால் நான் மீண்டும் எழுதுகிறேன். இப்படிக்கு ஹெர்பர்ட் கார்டினர்.
இது முடியுமா? அவன் அவளை திருமணம் செய்து கொள்வான் என்பது சாத்தியமாகுமா என கடிதத்தை முடித்தவுடன் எலிசபெத் கேட்கிறாள். நான் நினைத்திருந்தது போல விக்காம் அவ்வளவு மோசமானவன் இல்லை என்று ஜேன் கூறினாள். எனதருமை அப்பா, உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள் என்றாள். எலிசபெத், இதற்கு பதில் எழுதிவிட்டீர்களா என்று கேட்டாள். இல்லை, ஆனால் சீக்கிரம் எழுத வேண்டும் என்றார். நேரத்தை வீணாக்காமல் உடனடியாக கடிதம் எழுதும்படி அவரிடம் கெஞ்சினார்கள். ஓ, எனது அருமை அப்பா, சீக்கிரம் வாருங்கள், உடனே கடிதம் கடிதம் எழுதுங்கள். ஒவ்வொரு வினாடியும் எவ்வளவு முக்கியம் என்பதை நினைத்து பாருங்கள் என்றார்கள் இருவரும். உங்களுக்கு எழுத கஷ்டமாக இருந்தால் உங்களுக்காக நான் எழுதுகிறேன் என்றாள் ஜேன். எனக்கு இது அறவே பிடிக்கவில்லை, ஆனாலும் நான் எழுதியாக வேண்டும் என்று கூறியவாறு அவர்களுடன் அவரும் வீடு நோக்கி நடக்கலானார். நான் உங்களிடம் ஒன்று கேட்கலாமா என்ற எலிசபெத், ஆனால் அந்த நிபந்தனைகளுக்கு நாம் ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்றாள். ஒத்துக்கொள்ள வேண்டுமா? அவர் இவ்வளவு குறைவாகவே கேட்டிருக்கிறார் என்பதற்காக நான் வெட்கப்படுகிறேன். அவர்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். ஆனாலும் அவன் அப்படிப்பட்ட மனிதன்தான். ஆமாம், அவர்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். வேறு எதுவும் செய்ய முடியாது. ஆனால் இரண்டு விஷயங்கள் எனக்கு தெரிய வேண்டும். ஒன்று, இது நடப்பதற்கு உனது மாமா எவ்வளவு பணம் செலவழித்திருக்கிறார்? இரண்டாவதாக, நான் இதை எப்படி தரப்போகிறேன்? பணமா? எங்களது மாமாவா? என்னப்பா சொல்கிறீர்கள் என்றாள் ஜேன். நான் உயிருடன் இருக்கும்பொழுது கிடைக்கும் நூறு பவுண்டுக்கும் எனக்கு பிறகு கிடைக்கப் போகும் ஐம்பது ஐம்பது பவுண்டுக்கும் ஆசைப்பட்டு எந்த அறிவுள்ள மனிதனும் லிடியாவை திருமணம் செய்து கொள்ள மாட்டான். ஆ, அது உண்மைதான் என்ற எலிசபெத், இது எனக்கு முன்பே தோன்றவில்லையே. அவனுடைய கடன்களை அடைத்த பின்பும் அவனிடம் சிறிது மீதியும் இருக்கிறது எனில், ஓ, இது எங்களுடைய மாமாவின் வேலையாகத்தான் இருக்கும். அவருக்கு தாராள மனம், தன்னையே வருத்தி கொண்டிருக்கிறார். ஒரு சிறிய தொகை இவை எல்லாவற்றிற்கும் போதாது இல்லையா? ஆம், போதாது என்ற அவளது தகப்பனார், பத்தாயிரம் பவுண்டுக்கும் குறைவாக அவன் அவளை ஏற்றுக்கொள்கிறான் எனில் விக்காம் ஒரு முட்டாள். நம்முடைய உறவு ஆரம்பிக்கும் தருவாயிலேயே அவனை பற்றி இந்த அளவிற்கு மோசமாக நினைப்பதற்கு எனக்கு கஷ்டமாக இருக்கிறது என்றார். பத்தாயிரம் பவுண்டா? கடவுளே, இதில் பாதையை கூட நம்மளால திருப்பி தர முடியுமா? மிஸ்டர் பெனட் இதற்கு பதிலளிக்கவில்லை. எல்லோரும் ஆழ்ந்த சிந்தனையோடு வீடு போய் சேரும் வரை மௌனமாக இருந்தனர். அவர்களது தகப்பனார் கடிதம் எழுத நூலகத்திற்குச் சென்றார். பெண்கள் உணவு அறைக்குச் சென்றனர். தனியாக விடப்பட்டவுடன் எலிசபெத் அவர்களுக்கு உண்மையிலேயே திருமணம் நடக்கப் போகிறது என்றாள். எவ்வளவு ஆச்சரியமாக இருக்கிறது! இதற்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். அவனுடைய நடத்தையும் மோசமானது. அவர்கள் சந்தோஷமாக இருக்கப் போகும் வாய்ப்பும் குறைவுதான். ஆனால் நாம் சந்தோஷப்பட்டாக வேண்டும் என்ற கட்டாயத்தில் உள்ளோம். ஹோ லிடியா என்றாள். லிடியாவின் மீது நிஜமான அக்கறை இல்லாவிட்டால் அவன் கண்டிப்பாக அவளை திருமணம் செய்து கொள்ள மாட்டான் என்று நினைத்து ஆறுதல் அடைகிறேன் என்ற ஜேன், அவனது கடனை அடைக்க நமது மாமா ஏதோ செய்திருக்கிறார் என்றாலும் அவர் பத்தாயிரம் பவுண்டு கொடுத்திருப்பார் என்பதை என்னால் நம்பவே முடியவில்லை. அவருக்கும் குழந்தைகள் இருக்கின்றன. மேலும் குழந்தைகள் பிறக்கலாம். அவரால் பத்தாயிரம் பவுண்ட் பாதி அளவு கூட எப்படி கொடுக்க முடியும் என்றாள். விக்காமின் கடன்கள் எவ்வளவு என்றும் நமது சகோதரிக்காக அவன் எவ்வளவு தொகை தர தீர்மானித்திருக்கிறான் என்றும் நமக்கு தெரிந்தால் அவர்களுக்காக மிஸ்டர் கார்டினர் என்ன செய்துள்ளார் என நமக்கு சரியாக புரியும். ஏனெனில் விக்காமிடம் சிறிதளவு பணம் கூட சொந்தமாக கிடையாது. நமது மாமாவின் அன்புக்கும் அத்தையின் அன்புக்கும் நாம் என்ன கைமாறு செய்ய போகிறோம் என தெரியவில்லை. அவளை தங்களது வீட்டிற்கு அவர்கள் அழைத்துச் சென்று அவளுக்கு பாதுகாப்பு கொடுத்தது அவளுக்காக செய்த மிகப்பெரிய தியாகம். இதற்கு காலம் முழுவதும் நன்றி சொன்னாலும் போதாது. இப்பொழுது அவள் அவர்களுடன் இருக்கிறாள். இப்பேற்பட்ட அன்பு அவளை சங்கடப்படுத்தாவிட்டால் அவள் சந்தோஷமாக இருக்க அருகதையற்றவள் ஆவாள். முதன் முதலாக அத்தகைய சந்திப்பை சந்திக்கும் அது எப்படிப்பட்ட சந்திப்பாக இருந்திருக்கும் என்றாள் எலிசபெத். இரு பக்கத்திலிருந்தும் நடந்த அத்தனை விஷயங்களையும் நாம் மறக்க முயற்சி செய்வோம். அவர்கள் இருவரும் இனி சந்தோஷமாக இருப்பார்கள் என நம்புவோம். அவன் சரியான முறையில் நினைக்க ஆரம்பித்திருக்கிறான் என்பதற்கு அவன் அவளை மணக்க சம்மதித்திருப்பதே ஒரு சாட்சிதான். பரஸ்பரம் உள்ள அன்பு அவர்களை சமநிலைப்படுத்தும். அவர்கள் அமைதியாக வாழ்க்கையை தொடங்குவார்கள். விவேகமான வாழ்க்கையை நடத்துவார்கள். அதனால் சிறிது காலத்துக்கு பிறகு கடந்த கால தவறுகள் எல்லாம் மறக்கப்பட்டிருக்கும் என்று நானே எனக்கு சொல்லிக்கொண்டு சந்தோஷம் அடைகிறேன் என்றாள் ஜேன். அவர்களுடைய நடத்தையை நீயோ நானோ அல்லது மற்ற எவருமே மறக்க முடியாது. அதை பற்றி பேசுவது அர்த்தமில்லாதது என்றாள் எலிசபெத்.
என்ன நடந்தது என்பதே தங்களது தாயாருக்கு தெரியாது என்பதை அப்பொழுதுதான் புரிந்து கொண்ட அவ்விருவரும் நூலகத்திற்கு சென்று தங்களது தந்தையிடம் அவளுக்கு தெரிவிக்க வேண்டாமா என கேட்டனர். கடிதம் எழுதி கொண்டிருந்த அவர் தலையை நிமிர்த்தாமலே அமைதியாக பதிலளித்தார். உங்கள் விருப்பம் போல் செய்யுங்கள். மாமாவின் கடிதத்தை தாயாருக்கு படித்து காண்பிக்க நாங்கள் எடுத்துக்கொண்டு போகலாமா? எதை வேண்டுமானால் எடுத்துச் செல்லுங்கள், ஆனால் இங்கிருந்து கிளம்புங்கள் என்றார். அவர் மேஜையில் இருந்த கடிதத்தை எலிசபெத் எடுத்துக்கொண்டு இருவரும் சேர்ந்து மாடிக்குச் சென்றனர். மேரியும் கிட்டியும் தாயாருடன் அங்கு இருந்ததால எல்லோருக்கும் சேர்த்து ஒரே சமயத்தில் விஷயத்தை கூறிவிடலாம். சிறிது முன்னேற்பாட்டிற்கு பிறகு கடிதம் படிக்கப்பட்டது. மிஸ்ஸஸ் பென்னட்டிற்கு கடிதத்தை படித்து முடிக்கும் வரை பொறுமையில்லை. லிடியாவிற்கு விரைவில் திருமணமாகிவிடும் என்று மிஸ்டர் கார்டினரின் நம்பிக்கையை கேட்டவுடன் அவள் அடைந்த மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. அதற்கு மேல் இருந்த ஒவ்வொரு வாக்கியமும் அவளுடைய உணர்ச்சிகளை மேலும் தூண்டின. பயத்தினாலும் வெறுப்பினாலும் இதுவரை அமைதியின்றி தவித்த அவள் சந்தோஷத்தில் மூழ்கினாள். தனது மகளுக்கு திருமணம் நடக்கும் என்ற செய்தியே போதுமானதாக இருந்தது. லிடியாவின் சந்தோஷத்தை நினைத்து அவளுக்கு எந்தவித பயமோ கவலையோ எழவில்லை. அவளுடைய நடத்தையை நினைத்து மிஸ்ஸஸ் பென்னட்டிடம் எந்த தாழ்மையான உணர்வும் எழவில்லை. எனதருமை லிடியா, எவ்வளவு சந்தோஷமான விஷயம் இது! அவளுக்கு திருமணமாகிவிடும். நான் அவளை மீண்டும் பார்ப்பேன். பதினாறு வயதில் அவளுக்கு திருமணம். எனதருமை சகோதரனே, எனக்கு எப்படி இது முடியும் என தெரியும். அவன் எல்லாவற்றையும் சமாளிப்பான் என தெரியும். எனக்கு அவளை பார்க்க வேண்டும் போலுள்ளதே. அருமை விக்காமையும் பார்க்க வேண்டும் போலுள்ளதே. ஆனால் திருமண உடைகள்? நான் அதை பற்றி நேரடியாக மிஸ்டர் கார்டினருக்கு எழுதுகிறேன். லிசி, கீழே போய் உனது தகப்பனார் அவளுக்கு எவ்வளவு தருவார் என கேள். இரு இரு, நானே போகிறேன். கிட்டி, ஹில்லை அழைப்பதற்காக மணியை அடி. நான் உடனே என்னை தயார் செய்து கொள்கிறேன். எனதருமை லிடியா, ஹோ, நாம் சந்திக்கும் பொழுது எல்லோரும் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்போம் என்றாள் மிஸ்ஸஸ் பெனட். தன்னுடைய தாயாரின் உணர்ச்சிகரமான நடவடிக்கைகளை சற்று திசை திருப்பும் வகையில் இந்த விஷயத்தில் மிஸ்டர் கார்டினருக்கு பங்கு என்ன என்பதை பற்றி ஜேன் சொல்ல ஆரம்பித்தாள். இந்த சந்தோஷமான முடிவுக்கு காரணமே அவரது அன்பான உதவிதான். விக்காமிற்கு பண உதவி செய்வதாக அவர் உறுதியளித்திருக்கிறார் என நாங்கள் நம்புகிறோம் என்றாள். நல்லது என்ற அவளது தாயார், அது சரிதான், சொந்த மாமா செய்யாமல் வேற யார் செய்வார்கள்? அவருக்கு மட்டும் குடும்பமும் குழந்தைகளும் இருந்திருக்காவிட்டால் அவருடைய பணம் முழுவதும் எனக்கும் என் குழந்தைகளுக்கும் தான் கிடைத்திருக்கும். சில சின்ன பரிசுகளை தவிர இதுதான் முதல் முறையாக நமக்கு அவர் ஏதோ கொடுத்திருக்கிறார்.
ஓகே, நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். விரைவிலேயே என்னுடைய ஒரு பெண்ணுக்கு திருமணம் ஆகிவிடும். மிஸ்ஸஸ் விக்காம். கேட்பதற்கே நன்றாக இருக்கிறது இல்லையா? போன ஜூன் மாதம் அவளுக்கு பதினாறே வயது தான் ஆகியிருந்தது. எனதருமை ஜேன், எனக்கு ஒரே படபடப்பாக உள்ளது. என்னால் நிச்சயமாக எழுத முடியாது. நான் சொல்கிறேன், நீ எழுது. பண விஷயத்தை பற்றி உங்கள் தகப்பனாரிடம் பிறகு தீர்மானித்துக் கொள்ளலாம். ஆனால் இவற்றையெல்லாம் உடனே வாங்க வேண்டும். பல வகைப்பட்ட உடைகள் வாங்குவதற்கு குறிப்பு அளித்த தனது தாயாரிடம் தகப்பனாரை கலந்து ஆலோசித்த பிறகு வாங்கலாம், அதுவரை காத்திருக்கலாம் என்று ஜேன் சொல்லியிருக்காவிடில் மேலும் பல பொருட்கள் வாங்குவதற்கு அவள் பட்டியல் போட்டிருப்பாள். தாயாரும் மிக சந்தோஷமான மனநிலையில் இருந்ததால ஒரு நாள் தாமதம் பெரிய விஷயமல்ல என்று ஜேன் கூறியதற்கு அவள் வழக்கம் போல் பிடிவாதம் பிடிக்கவில்லை. மேலும் பல திட்டங்கள் அவள் மனதில் தோன்றிக் கொண்டே இருந்தன. நான் தயாரான பின் மேரிடன் செல்லப் போகிறேன். அங்கு இந்த நல்ல சமாச்சாரத்தை எனது சகோதரி பிலிப்ஸிடம் தெரிவிக்கப் போகிறேன். திரும்பி வந்த பிறகு லேடி லூகாஸையும் மிஸ்ஸஸ் லாங்கையும் சந்திக்கப் போகிறேன். கிட்டி, கீழே ஓடிச் சென்று வண்டிக்கு சொல்லு. காற்றோட்டமாக இருப்பது எனக்கு மிகவும் நல்லதை செய்யும் என நம்புகிறேன். பெண்களே, மேரிடனில் நான் உங்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டியிருக்கிறதா? ஓ, இதோ வருகிறாள் ஹில். எனதருமை ஹில், நல்ல செய்தி, நல்ல செய்தி. நீ கேட்டாயா? மிஸ் லிடியாவுக்கு திருமணம் நடக்கப் போகிறது. அவளது திருமணத்தை கொண்டாடும் வகையில் உனக்கு ஒரு கோப்பை மது உனக்கு தரப்படும் என்றாள். மிஸ்ஸஸ் ஹில் உடனடியாக தனது சந்தோஷத்தினை தெரிவித்தாள். எலிசபெத் அவளுடைய வாழ்த்துக்களை ஏற்றுக்கொண்டாள். பிறகு இந்த முட்டாள்தனத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் சுதந்திரமாக எல்லாவற்றையும் எண்ணி பார்க்க தன்னுடைய அறைக்குச் சென்றாள். லிடியாவின் நிலைமை மிகவும் மோசமாக இருக்க வேண்டும். அது மிக மோசமாக இல்லாததற்கு அவள் நன்றி கூற வேண்டும். அவளது சகோதரிக்காக சந்தோஷமான நியாயமான வாழ்க்கையையோ அல்லது சுபிட்சத்தையோ எதிர்பார்க்க முடியாது என்றாலும் இரண்டு மணி நேரத்துக்கு முன் அவர்கள் பயந்ததை விட இப்பொழுது அடைந்திருக்கும் அவர்களது நிலைமை அனுகூலமாகத்தான் தோன்றியது. அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது முடிந்தது.